அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சைட் டிஷ் தான் ஒன்று பார்க்க போகிறோம். முட்டையை வச்சு அவிச்சு அந்த முட்டையை பொரிக்கிறது எப்படின்றதான் வந்து காட்ட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆறு முட்டையை எடுத்து நல்லா கழுவிட்டு அதில் கல்லுப்பு போட்டு வேக வைக்க போகிறேன். முட்டையை வந்து சில பேர் வேக வைக்க தெரியாமல் டைம் தெரியாமல் இருப்பாங்க. நம்ம வந்து முட்டையை வந்து கொதி வந்த உடனே ஒரு செவன் மினிட்ஸ் சிக்ஸ் இல்லை செவன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு இறக்கி வச்சா முட்டை வந்து சரியான பதத்தில் வந்திருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த முட்டையை வேக வச்சு எடுத்துட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் முட்டையை வந்து அவிச்சிட்டேன். ஒரு முட்டை கூட வந்து எந்த ஒரு இதுவும் ஆகல பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இந்த முட்டையை உரிச்சிடலாம். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா வெட்டி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, சோம்பு, உளுந்து வச்சுருக்கிறேன். இது வந்து மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மஞ்சத்தூள் வச்சுருக்கிறேன். இது பெப்பர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டில் முட்டையை உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போது எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிக்க வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சு எல்லாம் வந்த பிறகு நான் அதில் வெங்காயத்தை சேர்க்க போகிறேன். வெங்காயத்தை வதக்கிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து முக்கால் அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சிருக்க இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளை வந்து சேர்க்க போகிறேன். பாருங்கள், மிளகாத்தூளையும் இதையும் வந்து மஞ்சத்தூளையும் போட்டிருக்கேன். அது கூட வந்து நான் கொஞ்சோண்டு இதுக்கு முட்டைக்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறேன். பாருங்கள், இப்போது சேர்த்தாச்சு. மிளகுத்தூள் வந்து நான் கடைசியாக தான் சேர்ப்பேன் ஓரளவு இதை வந்த பிறகு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நம்ம இந்த மசாலா வேகிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம். பாருங்கள், கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அவிச்சு உரிச்சி கட். இப்போ பாருங்கள், நான் எல்லா முட்டையுமே நான் சேர்த்து வச்சுருக்கிறேன். சே எல்லாத்தையும் இதில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது நல்லா கொஞ்ச நேரம் வெந்து வெந்து வரும். திருப்பி போட்டுட்டு உங்கள் கையில் காட்டுறேன். நான் முட்டையை வந்து திருப்பி போடுறேன். இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா திருப்பி போடணும். நம்ம பார்த்திங்கன்னா நல்லா தெரியும்.
அந்த மசாலாவோட நம்ம அழகாக திருப்பி போட்டுட்டு திரும்ப நம்ம வேக வைக்கிறோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஃபயரை வந்து ஸ்லோ பண்ணிடணும். இல்லைன்னா வந்து இந்த திருப்பி போட்ட பிறகு வெடிக்க ஆரம்பிக்கும் முட்டையெல்லாம். இப்போ எல்லாத்தையும் நான் திருப்பி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் திருப்பி போட்டுட்டேன். இப்போ தான் வந்து நான் இந்த பெப்பரை வந்து நல்லா தூவ போகிறேன். தூவிட்டு மறுபடியும் நான் திருப்பி போடுவேன். கொஞ்ச நேரம் கழித்து அந்த பின்பக்கமும் வந்து கொஞ்சம் ஓரளவு காரம்லாம் ஏறி ஃப்ரை ஆன பிறகு நான் திருப்பி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டேன். நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கிற ஒரு எக் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் நான் கொத்தமல்லியெல்லாம் தூவி இறக்க போகிறேன். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரசம், சாம்பார், கீரை, அதே மாதிரி எலுமிச்சை சாதம், புளி சாதம், இந்த மாதிரி உள்ள வெரைட்டி ரைஸ்க்கும் நம்ம இந்த எக் ஃப்ரையை நல்லா செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு டேஸ்ட்டான எக் ஃப்ரை செய்கிறது எப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். Thank you.